தமிழகத்திலே, தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதிலும் தமிழ்நாட்டிலும் விலைவாசி உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உண்டாயிருக்கும். ஹல்லேலூயா. விலைவாசி உயர்வு தமிழகத்திலே மிக கொடியதா இருக்கும். ஆனால் ஜனங்கள் எல்லாரும் ஸ்தம்பித்து போவார்கள்.
இந்தியாவில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தை விட தற்போது ஒரு வேளை உணவின் விலை சுமார் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் உயர்ந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கடந்த சில மாதங்களாகவே காய்கறி மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை தொடர்ந்து அசுர வேகத்தில் உயர்ந்து வருகிறது. இதனால் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஒருவேளை சாப்பாட்டுக்கு மக்கள் செலவிட்டதை விட தற்போது ஐம்பத்தி இரண்டு சதவிகித தொகையை அதிகமாக செலவிடும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சூழல் கூலி தொழிலாளிகளை வெகுவாக பாதித்துள்ளது. கூலி தொழிலாளிகள் சம்பளம் கடந்த ஓராண்டில் பத்து சதவீதமே உயர்ந்துள்ள நிலையில் அவர்களின் வருவாய் அனைத்தும் உணவுக்கே செலவிடப்படும் அவல நிலை உருவாகியுள்ளது.
இந்த ஆட்சி மலர்ந்த பிறகு, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்று ஆண்டுல கடுமையான விலைவாசி உயர்வு நாற்பது சதவீதம் உயர்ந்துட்டது. இன்னைக்கு அரிசி ஒரு கிலோ பதினஞ்சு ரூபா விலை உயர்ந்துட்டது. பதினஞ்சு ரூபா ஒரு கிலோவுக்கு விலை உயர்ந்து விட்டது. இன்னைக்கு எல்லா மளிகை சாமான்களும் நாற்பது சதவீதம் உயர்ந்துட்டது. இன்னைக்கு மக்களுக்கு வேலைவாய்ப்பு குறைவு, செலவு அதிகரிப்பு, ஆனா வருமானம் குறைவு. இதனால் மக்கள் கஷ்டப்படுறாங்க.
நாட்டின் மொத்த விலை பணவீக்கம் கடந்த மே மாதத்தில் இரண்டு புள்ளி ஆறு ஒன்று விழுக்காடு உயர்ந்துள்ளது. இது தொடர்பாக தேசிய புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உணவுப் பொருட்களின் விலை அதிகரிப்பால் நாட்டின் மொத்த விலை பணவீக்கம் கடந்த மே மாதத்தில் பதினைந்து மாதங்களில் இல்லாத அளவுக்கு இரண்டு புள்ளி ஆறு ஒன்று விழுக்காடாக உயர்ந்துள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. சென்னையில் ஒரு சவரன் ஆபரண தங்கம் எழுநூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்று எண்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
தமிழகத்திலே நாற்பதுக்கு நாற்பது என்று எம்பிக்களை கொடுத்த தமிழக மக்களுக்கு தண்டனையாக மின் கட்டண உயர்வை அறிவித்திருக்கிறது தமிழக அரசு.
ஆனாலும் உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஹல்லேலூயா. அது கொஞ்ச நாட்களுக்குள்ளே அது எப்படின்னா, வேலை வாய்ப்பு, இப்போ கம்பெனி வேலை போகிறவங்க, கூலி வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அரசாங்கம் கூலி உயர்வை ஏற்றி விடும். அதனால அது அமைந்து போயிடும், இது உயர்ந்து போயிடும். இது தமிழகத்துக்கு மட்டும். விலைவாசி உயர்வு இந்தியா முழுவதிலும் இருக்கும். ஆனா அதுல வருமான உயர்வு தமிழகத்துக்கு மட்டும்தான் இருக்கும். ஹல்லேலூயா.
இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கும் தமிழக அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த வகையில் உள்ள அரசு ஊழியருக்கான அகவிலைப்படியை ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஒன்பது சதவிகிதம் உயர்த்தி வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது.
பல்வேறு வகை தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச ஊதிய வரம்பை மத்திய அரசு உயர்த்தியுள்ளது.
பல்வகை தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச ஊதிய வரம்பை வரும் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் உயர்த்தி மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இதன்படி ஆரம்ப நிலை பணித்திறன் கொண்ட தூய்மை பணியாளர்கள், சுமை தூக்குபவர்கள், கட்டுமான தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச தினசரி ஊதியம் எழுநூற்று எண்பத்தி மூன்று ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதே பிரிவில் பகுதியளவு பணித்திறன் கொண்டவர்களுக்கு எண்ணூற்று அறுபத்தி எட்டு ரூபாயும் முழு திறன் கொண்டவர்களுக்கு தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு ரூபாயும் தினசரி ஊதியமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உயர்திறன் கொண்ட ஆயுதம் தாங்கிய பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு தினசரி ஊதியமாக ஆயிரத்து முப்பத்தைந்து ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விலைவாசி உயர்வு அடிப்படையில் ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை இந்த ஊதிய விகிதங்கள் மாற்றியமைக்கப்படும். இவை தவிர பணிபுரியும் ஊர்கள் அடிப்படையிலும் ஊதிய விகிதங்கள் திருத்தியமைக்கப்பட்டுள்ளன. இது குறித்த விரிவான விவரங்கள் மத்திய தொழிலாளர் ஆணையர் இணையதளத்தில் இடம்பெற்றுள்ளன.
நூறு நாள் ஊரக வேலை உறுதி திட்டத்திற்கான ஊதியத்தை மத்திய அரசு உயர்த்தியிருக்கிறது. மாநில வாரியாக ஊதியத்தை உயர்த்தி மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தமிழகம் புதுச்சேரியில் நூறு நாள் வேலைக்கான ஊதியமானது முன்னூற்று பத்தொன்பது ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது.
அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு நாற்பத்தி ஆறு சதவிகிதமாக உள்ள அகவிலைப்படி ஐம்பது சதவிகிதமாக உயர்த்தி வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.